ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு குழிப்பணியார ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இன்றைக்கி எதை வச்சு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மில்லட்ஸ் வச்சு தான். அதாவது சோளமும் சாமையும் வச்சு தான் வந்து இந்த குழிப்பணியாரம் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிபி இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சோளம் எடுத்திருக்கேன், வெள்ளை சோளம். இந்த வெள்ளை சோளத்தில் மேலே இருக்கிற உமி எடுக்காமல் அப்படியே நீங்கள் ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. அதில் தான் வந்து அதிகமாக ஃபைபர் சத்து இருக்குது. வெள்ளைச்சோளம் ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே சாமை அரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. அது கூடயே நம்ம இட்லிக்கு யூஸ் பண்ணுற அரிசி அதுவும் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடயே உளுந்தம்பருப்பு ஒரு முக்கால் கப் அளவு எடுத்துக்கலாம். கூடவே பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஊற வச்சிடலாம். இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு சேர்த்துட்டு அதை வந்து நம்ம ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். சோளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேல் உமி இருக்கிறதுனால ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு பொங்கி வரும்போது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். ரொம்ப கெட்டியாக தான் அரைக்கணும் அவசியம் இல்லை. இந்த மாவு கூட உப்பு சேர்த்துட்டு ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், புளிச்சு நல்லா மேலே வந்துருச்சு. எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு மேலே நல்லா பொங்கி வந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நீங்கள் ஸ்வீட் பணியாரம் செய்யலாம், கார பணியாரமும் செய்யலாம். நான் இன்றைக்கி காரம் தான் பண்ண போகிறேன். அதனால் வெங்காயம் மிளகாயெல்லாம் வந்து தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், கூடவே பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை நம்ம மாவு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு அது கூட இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பணியாரம் ஊற்ற வேண்டியது தான். முக்கியமாக சோள பணியாரத்துக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பணியாரம் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாகவும் கிடைக்கும். எல்லா பணியார குழியிலையும் மாவு ஊற்றுனதுக்கப்புறமா மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா நல்லா புசு புசுன்னு அழகாக பந்து மாதிரி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். எந்த ஒரு பலகாரமே நம்ம பண்ணுறப்பவே கண்டுபிடிச்சிடலாம் இது நல்லா சாஃப்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பணியாரம் பாருங்கள், நல்லா புசு புசுன்னு எவ்வளோ அழகாக மேலெழும்பி வந்திருக்குன்ட்டு. அதே மாதிரி தானுங்க இதே ரேஷியோவில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக நல்லா வரும். கலரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி நல்லா லைட்டு கோல்டன் கலரில் வந்திருக்கு. பார்க்கும்போதே நல்லா அழகாக இருக்குது. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம சோளத்தில் செஞ்சதுன்னு அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா முருக விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு சோள பணியாரம் ரெடி. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சட்னி வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி, தக்காளி சட்னி இதெல்லாமே காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ரெசிப்பியை நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.